நல்லது. இப்பொழுது உங்களுடைய அந்த செய்தியாளர் மாநாட்டின் மூலம் நீங்கள் தெளிவான செய்தியை சமூகத்திற்கு சொல்லியிருக்கிறீர்கள். இனிமேல் இந்த இணக்கப்பாட்டோடு இவர்களோடு சேர்ந்து பயணிக்க முடியாது என்பதை நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் மற்ற ஏனைய தரப்பு அந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டதாக எங்கோ ஒரு இடத்திலே அவர்களும் ஒரு தெளிவுபடுத்தலை செய்திருந்தால் மக்கள் மத்தியிலே ஒரு தெளிவான பார்வை வந்திருக்கும் என்கின்ற விடயம் இருக்கிறது. இப்பொழுது மாகாண சபை தேர்தல்களை வலியுறுத்தியும் ஒற்றையாட்சி அரசமைப்பை வலியுறுத்தியும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையிலே காணப்பட்டிருக்கிறது ஒரு உடன்பாடு. மாகாண சபை தேர்தல் நடக்குமானால் ஆசன பங்கீடு தொடர்பாக நிச்சயமாக பிரச்சனைகள் எழக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதன் பின்னணியில் எழக்கூடிய வாய்ப்புகளிலே இந்த கூட்டம் இந்த இணக்கப்பாடு ஏற்கனவே நடந்த பிரச்சனை போல் இணக்கப்பாடு மதிக்கப்படாமல் மீண்டும் அவர்கள் உங்களை தேடி வந்தால் அவர்களை தமிழ் தேசிய பேரவை மீண்டும் அரவணைத்து செல்லுமா என்கின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. என்றால் தமிழ் தேசிய இருப்பு என்பது பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழர் தேசமாக அரசியலிலே நாங்கள் பலம் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே முதல் இணக்கப்பாடு வந்தது. அதையும் தொடர்புபடுத்தி தான் இந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறது.
அதை எனக்கு சொல்ல தெரியாது. என்னை பொறுத்தவரையில வந்து சுமந்திரன் உடைய அரசியல் ஓட பயணிக்கிற ஒரு நிலையில வந்து தமிழ் தேசிய பேரவைக்கு வந்து ஒரு இணக்கப்பாடு வருமென்ற சாத்தியப்பாடுகள் மிகவும் குறைவு. இன்றைக்கு எங்களை பொறுத்தவரையில வந்து சுமந்திரன் தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு சாபக்கேடு. நாங்கள் தனிப்பட்ட முறையில நபர்களை வச்சு நாங்கள் விமர்சனங்களை சொல்றது இல்லை. ஆனால் யதார்த்தம் வந்து இன்றைக்கு மக்களால் திட்டமிட்டு வந்து நிராகரிக்கப்பட்ட ஒருவர் வந்து தமிழரசு கட்சியை வந்து தன்ட பிடிக்குள்ள வச்சுக்கொண்டு மக்கள் அவரை நிராகரிச்சு கொடுத்த ஆணையை வந்து அவர் கட்சிக்குள்ளே வந்து ஒரு பதவியை எடுத்து அந்த கட்சிக்கு கிடைச்ச மற்றவர்களுக்கு கிடைச்ச வெற்றியை வந்து அவரை நிராகரிச்ச காரணங்களுக்காக வந்து அவர் வந்து திசை திருப்பி வந்து அதை கொண்டு போறார். அவ்வளவுங்க சொல்றேன். அவர் என்ன கொள்கைக்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரோ அதே சுமந்திரன் வந்து கட்சிக்குள்ள வந்து ஒரு முக்கியமான பதவியை எடுத்து அவருக்கு கொள்கையோட அடையாளப்படுத்தாத தரப்புகளோட வெற்றியை வச்சு கொண்டு வந்து ஒரு ஒற்றையாட்சி ஐக்கியராஜ்ய அரசியலுக்கு வந்து ஒரு ஆணை வழங்கப்பட்டதாக வந்து அந்த வழங்கின ஆணைக்கு நேர்மாறாக வந்து அவர் அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். எங்களை பொறுத்தவரை வந்து அது ஜனநாயகத்துக்கு முழு மாறுன்றது மட்டுமல்ல, அது அடிப்படையில வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு அடிப்படையில வந்து ஒரு அரசியல் கலாச்சாரத்தை வந்து ஒரு அழிக்கிற ஒரு நபர் ஆகத்தான் அவருடைய அரசியல் அடையாளமாகவே வந்து இன்றைக்கு இருக்கின்றது. அவருடைய கடைசி கட்ட செயல்பாடுகள் அனைத்தையும் எடுத்து பார்த்தால் வந்து அவ்வகையான ஒரு நபருடைய அரசியலோடு வந்து நாங்கள் ஏதோ ஒரு புரிந்துணர்வுக்கு வரலாம் என்றதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. நாங்கள் சொல்லுவோமே, இதே சுமந்திரன் வந்து ஏதோ ஒரு வகையில வந்து தண்ட தேவைக்காக தான் தொடர்ந்தும் அரசியலுக்குள்ள ஏதோ ஒரு வகையில இருப்பதாக இருந்தால் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்க வேணும் என்ற ஒரு நிலைமை தள்ளப்படுவார் என்று அப்படிப்பட்ட ஒரு சூழல் வாரத்துக்கான வாய்ப்புகளே வந்து மிக குறைவுன்றதுதான் என்னுடைய பார்வை. ஏனென்றால் அப்படி உண்மையிலே வந்து அவர் தன்னுடைய அரசியல் இருப்புக்காக வந்து திருந்த தயாரான ஒருவராக இருந்திருந்தால் வந்து இந்த தோல்விக்கு பிறகு, கடந்த தேர்தலில் வந்து தோல்விக்கு பிறகும் அதுக்கு பிறகும் வந்து தொடர்ந்து ஒரு வருஷத்துக்குள்ள வந்து அவர் நிராகரிக்கப்படுறவர், அவர் மக்களால் மதிக்கப்படாத ஒருவர் என்றது வந்து மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து அவர் தொடர்ந்தும் இந்த ஏகே ராஜ நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகத்தான் இருந்திருக்கு. அவர் தன்னை தன் இருப்புக்காக வந்து ஏதோ ஒரு வகையில வந்து திருந்த தயாரென்று இருந்திருந்தால், அவர் அப்படி அல்ல. அவருக்கு கொடுப்பட்டிருக்கிற தமிழ் தேசியத்துக்கு எதிராக கொண்டு போகின்ற அந்த நிகழ்ச்சி தான் அவருக்கு கூட முக்கியம். You see, அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து எங்களுக்கு உண்மையை சொன்னால் வந்து ஒரு புரிந்துணர்வு வாரத்துக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஆனால் குகன் அண்ணன் வந்து நீங்கள் மற்ற பக்கம் பார்க்கணும் வந்து எங்களுக்கு வந்து இந்த ஏக்கிய ராஜ அரசியலமைப்பு நிராகரிக்கப்படும். அது நாளைக்கு வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதை கொண்டு வர மாட்டதுல வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அங்கதான் அந்த ஆபத்து இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இன்றைக்கு நடந்திருக்கிற பாராளுமன்ற தேர்தல், அதாவது 2024ல நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அடுத்த பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற வரைக்கும் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கைகள் வந்து ஒரு ஒரு கான்ஸ்டன்டா இருக்க போகுது. இது அடுத்த 2029 வரைக்கும் வந்து நாங்க மாத்திடலாம். அப்ப இந்த நிலையில வந்து 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல வந்து அறுதி பெரும்பான்மை வந்து அந்த ஐக்கியராஜ்ய அரசியலமைப்பை பாராளுமன்றத்தில் நிராகரிக்க வேண்டும். அது மிகவும் அவசியம். அதை நிராகரிக்க பண்றதாக இருந்தால் தமிழரசு கட்சியின் 8 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் தேசிய பேரவையினுடைய நானும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனும் குறைஞ்சு இந்த 10 பேராவது வந்து அதை எதிர்த்தே ஆகும். அப்ப கேள்வி என்னென்றால் வந்து அந்த நிலைமை உறுதிப்படுத்துறதுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து சுமந்திரன் வந்து அதுக்கு ஒத்துழைக்க தயார் என்றால், இல்லை சுமந்திரனுக்காக வந்து நாங்கள் தமிழரசு கட்சி போய் தேசிய மக்கள் சக்தியோட ஆதரவை வழங்குறதை வந்து விடுறதா அந்த கேள்வி இங்கே இருக்கு. ஆகவே எங்களை பொறுத்தவரையில வந்து எங்களுக்கு வந்து தமிழ் தேசிய அரசியல் மிக முக்கியம். தமிழ் தேசிய அரசியல் தோத்து போகக்கூடாது. தமிழ் தேசிய மக்கள் கொடுத்த ஆணை தோத்து போகக்கூடாது. தவறுதலாக வந்து நம்பி ஏமான்ற ஒரு நிலைமை இன்றைக்கு தொடர்ந்தும் 2009க்கு பிறகு நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட, நாங்கள் இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி வந்து ஏமாத்துற தரப்பையும் வந்து ஏதோ ஒரு வகையில வந்து சரியான வழிக்கு கொண்டு வரதுக்கு எங்களால் இயலும் என்றால், நாங்கள் ஏதோ ஒரு வகையில செய்யலாம் என்றால் அதை நாங்கள் செய்யத்தான் வேணும். என்னை பொறுத்தவரை செய்யத்தான் வேணும். இன்னொரு பக்கம் இன்னொரு விதத்துல வந்து இதை விளங்கப்படுத்துறதாக இருந்தால் நாங்கள் சொல்லுவோம், இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில தமிழ் தேசியம் பேசி பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதுல வந்து 19 பேர்ல வந்து உண்மையிலே 11 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசியம் பேசியிருந்தோம். அர்ச்சுனா விசற்கதையில கதைச்சாலும் வந்து தேர்தல் காலத்துல வந்து தான் ஒரு இனி இல்லாத தமிழ் தேசியவாதியும் தலைவரோட வலது கை வளப்புன்ற மாதிரி தான் காட்டிக்கொண்டு, சரிதானே? அப்ப 11 பேர் தமிழ் தேசியம் பேசித்தான் பாராளுமன்றத்துல வந்திருக்கிறாங்க. அரசாங்க தரப்புக்கு வந்து 8 பேர் மட்டும்தான் இருக்கு. இதுதான் இந்தியா யதார்த்தம். அப்ப நாங்கள் எப்படி பார்க்கணும்னா வந்து அந்த தமிழ் தேசியம் பேசின 11 பேராவது இல்லாட்டி குறைஞ்ச 10 பேர், 19ல அறுதி பெரும்பான்மைன்னா 10 பேர், இப்ப குறைஞ்ச 10 பேராவது வந்து ஒற்றையாட்சி வருகின்ற பொழுது அதை நிராகரிச்சே ஆகணும் என்றதான் எங்களுடைய முழு நோக்கம். ஆனா நாங்கள் சொல்லுவோம், நாளைக்கு வந்து ஒரு தேர்தல் நடந்துட்டு தமிழ் தேசியம் பேசுறதுக்கு வந்து அறுதி பெரும்பான்மை கூட இல்லை என்று சொல்லுவோம், மாறி சொல்லுவோம். தமிழ் தேசியம் பேசாதவர்களுக்கு வந்து 11 பேரும், தமிழ் தேசியம் பேசினவர்கள் வெண்டதுல வந்து 8 பேர் மட்டும்தான் இருக்கு என்று சொல்லுவோம். ஆனால் அந்த 11 பேர் தமிழ் தேசியம் பேசாத 11 பேர்ல வந்து பிரிவுகள் இருக்கு. அதுக்காக வந்து நாங்கள் அந்த பிரிவுகள்ல வந்து ஏதோ ஒரு தரப்பை பிடிச்சு நாங்கள் அந்த அறுதி பெரும்பான்மையை வந்து ஒற்றையாட்சியை நிராகரிக்க பண்றதுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து அவர்களை வந்து எங்கட பக்கம் இழுக்கிறதுக்கு வந்து அந்த முயற்சியை செய்ய வேணுமோ இல்லையோ? அப்ப எங்களை பொறுத்தவரையில வந்து நாங்கள் தமிழ் தேசியத்தை தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்ய வேணுமோ அதை நாங்கள் செய்யும். நாங்கள் அப்படித்தான் பார்க்கணும். ஏனென்றால் எங்களுக்கு எங்கட மக்கள் நம்பி எங்களுக்கு அந்த முழுமையான ஆணையை கொடுக்கிற இடத்துல அது நிலைமை வேறு. ஆனால் அப்படி இல்லாத நிலையில நாங்கள் தொடர்ந்தும் ஏதோ ஒரு வகையில வந்து நாங்கள் இந்த அரசியலை சரியான பாதைக்குள்ள கொண்டு போறதுக்கு எங்களுக்கு ஒரு பங்களிப்பை செய்யலாம் என்றால் அது இதாகத்தான் இருக்கலாம்.
அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
இல்லை, நிச்சயமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்கின்ற அரசியல் இயக்கம் 2010 ஆரம்பிக்கப்பட்ட காலந்தொடக்கம் கொள்கையிலே விட்டுக் கொடுப்பில்லாமல் அரசியலிலே தமிழ் தேசிய அரசியலை பயணிக்கக்கூடிய தரப்பு என்கின்ற அந்த அந்த பார்வை நிச்சயமாக மக்களுக்கு அந்த தெளிவு இருக்கும். ஆனாலும் நீங்கள் நிறைய விடயங்களை சொன்னீர்கள். அதாவது இந்த திரு சுமந்திரன் அவர்களை பற்றி நீங்கள் சொன்னீர்கள். திரு சுமந்திரன் அவர்கள் இன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக கூட இல்லை. அவருக்கு அரசியலிலே எந்த இருக்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய இந்த செல்வாக்கும் இருப்பதை போல் தெரியவில்லை. ஆனாலும் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக செயற்படக்கூடிய ஒருவருடைய அரசியல் தான் இன்று எடுபடுகிறது என்கின்ற ஒரு பார்வையும் இருக்கிறது சில மக்களிடையே. ஏனென்றால் இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களை அவரால் ஒன்றிணைக்க முடிகிறது, சில இடங்களிலே அவரால் அந்த விடயங்களை கொண்டு செல்ல முடிகிறது என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. அப்ப இதை பற்றி எவ்வாறு நாங்கள் புரிந்து கொள்வது?
இல்ல, அதைத்தான் நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து அம்பலப்படுத்தி கொண்டு வருகிறோம். இப்ப முதல் கட்டமாக வந்து நீங்கள் இப்ப தமிழ் தேசிய அரசியல் என்று பார்க்க இந்த தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழரசு கட்சியும் சேர்ந்து இருக்க வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புன்ற பெயர்ல வந்து தலைவர் உருவாக்கின கூட்டமைப்பு 2009க்கு பிறகு வந்து இவை வழிநடத்துறதில்ல. ஒரு கட்டத்துல வந்து 16 உறுப்பினர்களை கொண்டிருந்தது. 2015ல வந்து 16 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்தது. இன்றைக்கு அவை சின்ன பின்னமாகி வந்து இன்றைக்கு வந்து அவை சேர்த்து பார்த்தாலும் வந்து 9 உறுப்பினர்கள் மட்டும்தான் இருக்கு. அப்படின்னு சொல்றது. இப்ப நாங்கள் அந்த அளவு தூரத்துக்கு வந்து அவர்களோட வாக்கு வங்கியை வந்து கீழே இறக்கிட்டோம். ஒரு முழுமையான தமிழ் பிரதேசமா இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்கள்ல சேர்ந்து பார்க்க வந்து போன 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து தமிழரசு கட்சிக்கு வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வந்து கிட்டத்தட்ட 1,10,000 வாக்கு என்ன கிடைச்சு. ஆனா இந்த முறை வந்து 60,000 வாக்குக்கு மட்டும்தான் வந்திருக்கிறது.
இல்லை, அவற்றை நாங்கள் மறுதளிக்கவில்லை.
அரைவாசி மேல வந்து குறைந்தது.
ஆனால்
இல்ல இல்ல இல்ல, இப்ப நான் சொல்ல வரேன்னா, நான் எங்களை பொறுத்தவரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில வந்து ஒரு தவறான அரசியல் செய்யற விஷயத்தை வந்து நாங்கள் சுட்டி காட்டி மக்களுக்கு வந்து அவர்கள் மீது அவர்களை நிராகரிக்கப்படுறது இல்லாட்டி அவர்களை இருந்து அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றதை நாங்கள் நிரூபித்தபடியால் அவர்களிடமிருந்து கணிசமான மக்கள் விலகிறார்கள் என்றதுல மாற்று கருத்து இல்லை. அதுல நாங்கள் வெற்றி கண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் எங்கே நாங்கள் தவறு விட்டிருக்கிறோம் என்றா வந்து அந்த விலகுற தரப்பு வந்து உங்களோட சேர்க்கிறதுல வந்து நாங்கள் தவற விட்டிருக்கிறோம்.
அதுல நாங்கள் வெற்றி காணவில்லை. உண்மையில முழுமையாக எங்கள்கிட்ட வந்திருக்கோம். ஆனா துரதிர்ஷ்டவசமாக வந்து இன்றைக்கு ஊடகங்களும் வந்து எங்களையும் சேர்த்து தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லி வந்து ஒரு தவறான அதே செய்யற தவறுக்கு வந்து எல்லா தமிழ் தேசிய கட்சியிலும் உண்டு அந்த மாதிரி வந்து எங்களையும் சேர்த்து காட்டுற இடத்துல தமிழ் மக்கள் வந்து குழப்பத்துல வந்து அந்த தமிழ் தேசிய தரப்பு சரியான தரப்பு யாருன்றதுல வந்து அடையாளப்படுத்துறது வந்து நாங்களும் வெற்றி காண இல்லை, அவர்களும் தவறுகளை விட்டிருக்கார்கள். இதுதான் உண்மை.
இந்த வெற்றி காண முடியாமைக்கான காரணம் புறச்சூழல்கள் எதுவாக இருந்திருக்க முடியும் திரு கஜன் அவர்களே?
இல்ல, எங்க புறச்சூழல்கள் வந்து எங்களை பொறுத்தவரை வந்து ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் கணிசமா நடக்குது. எங்கட பக்கத்துக்கு வந்து அந்த வாக்கு வங்கி வந்து சேரக்கூடாதுன்றதுல வந்து கணிசமான ஒரு என்ன சொல்றோம் ஒரு பிளான் பண்ணப்பட்ட ஒரு இயந்திரம் வந்து இன்றைக்கு தீவிரமாக வந்து ஓடிக்கொண்டிருக்கு. அது எங்களுக்கு தெரியும். அந்த ஊடகங்கள்ல இருந்து பலவிதமாக வந்து அந்த கருத்துருவாக்கம் வந்து எங்களை நோக்கி வந்து இந்த வாக்கு வங்கி திரும்ப கூடாதுன்றதுல வந்து ஒரு தீவிரமான ஒரு, இப்ப உதாரணத்துக்கு சொன்னால் வந்து இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு பிரதான என்ன சொல்ற ஒரு எலக்ட்ரானிக் மீடியா வந்து நான் பாராளுமன்றத்துல பேசுற ஒரு பேச்சையும் வந்து போடுறேன். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கேன். நான் ஆங்கிலத்தில பேசினால் வந்து இந்த ஆங்கிலம் எவருக்கும் விளங்காதுன்னு சொல்லி அதை வந்து போடுறேன் இல்லை. சரி, இரண்டாவது அதை டிரான்ஸ்லேட் பண்றது சரியான கஷ்டமாகும். எவருக்குமே வந்து இந்த ஆங்கிலம் வார்த்தையில் ஒன்றும் விளங்காதாம் வந்து அதை நீங்கள் தமிழ்ல கதை கொண்டு முதல் சொன்னாங்க. இப்ப இந்த தமிழ்ல கதைக்கு தொடங்கினா வந்து அதுவும் போடுறீங்க. அது ஏனண்டா வந்து அது கொஞ்சம் நீங்க பிந்தி தான் கதைக்கிறீங்களா அவங்க சொல்றாங்க. அப்ப சரி, அப்ப நீங்க இன்றைக்கு போடாட்டி வந்து நீங்க நாளைக்கு போடலாம் தானே, அது பிந்திட்டு நியூஸ் எல்லாம் மற்றது எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்து போடலாம்னு சொல்லி இப்படி ஏதோ அப்படி எல்லாம் கணக்கெல்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லை, ஏதும் போட வேண்டி வந்திருந்தாலும் வந்து அந்த சொல்ற அந்த நாங்கள் ஒரு 10 நிமிஷம் கதைச்சால் வந்து போடுறது வந்து ஒரு கிட்டத்தட்ட 30 செகண்ட் போடுற 30 செகண்டும் வந்து விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. சும்மா கடமைக்கு வந்து ஏதோ ஒன்று கதைச்சவ அதை நாங்க போட்டிருக்கோம் அந்த மாதிரி காட்டிக் கொள்றோம் தான் இருக்கு. அப்ப அப்படி கணக்கு நடக்குது கோழன். அதனாலதான் இப்ப உண்மையிலே தாயகத்துல வந்து எங்களை மக்களுக்கு இருக்கக்கூடிய தெளிவு குறைபாடுகளுக்கும் டயஸ்போரால வந்து அதுக்கு நேர்மாறு. டயஸ்போரால இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து எங்களுடைய கருத்து சரியென்று ஏற்றுக்கொண்டு வந்து கணிசமாக வந்து அந்த கருத்துல கொண்டு போய் சேர்க்கிறதால வந்து உங்கள் டயஸ்போரால இருக்கக்கூடிய அங்கீகாரம் வந்து ஆதரவும் தெளிவும் உண்மையில வந்து அதுக்கு நேர்மாறாக இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு டயஸ்போரால வந்து அந்த தெளிவு வரலாம்ன்றா உண்மையிலே தாயத்துல தானே அது கூடுதலா இருக்கும். இங்கதானே உண்மையிலே அந்த கண்டிஷன்ஸ் ஆஃப் ஒப்ரஷன் இருக்கிற இடம் வந்து தாயத்துல தான். அப்படி இருக்காம எந்த அளவு தூரத்துக்கு வந்து திட்டமிட்டு வந்து எங்களுக்கு அந்த வாக்கு வரக்கூடாதுன்றதுக்காக வந்து ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட வேலை திட்டம் போற இடத்துல நாங்கள் உண்மையாக மீறி செயல்பட வேண்டிய ஒரு தேவை எங்கள் அமைப்புக்கு இருக்கு. அதுல நாங்கள் செயல்படாமல் இருந்திருக்கிறோம். அதுல தவறுகள் இருக்கு, ஒரு சில பலவீனங்கள் இருக்கு. அதில் வந்து பேசி தீர்க்கிறதுக்குரிய செயல்பாடுகளை நாங்கள் ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கோம். நான் போன வருஷம் இப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னமே வந்து நாங்கள் அந்த குறைபாடுகளை வந்து சுட்டி காட்டி வந்து அதன் ஒரு சில முயற்சிகள் வந்து இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள்ளேயும் வந்து நாங்கள் தீவிரப்படுத்த இருக்கிறோம். சரிதானே? அப்ப அதுகள் நாங்கள் விளங்கி கொண்டு நாங்கள் எங்களுடைய அணுகுமுறையில வந்து மாற்றங்களை ஏற்படுத்தணும் என்ற மாற்று கருத்தில் அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம்.
நல்லது. இப்போ நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அர்ஜுனா ராமநாதனை பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். ஒரு முறை நாடாளுமன்ற உரையின் போது உங்களை அருகில் வைத்துக் கொண்டே அவர் சொன்னார், கஜேந்திரகுமார் அண்ணன் எங்களுக்கு இனவாதம் தேவையில்லைன்னு நானே நேரடியாக திரு கஜனிடம் பல தடவை தெரிவித்தேன் என்று ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். கஜேந்திரகுமார் இனவாதியா?
இது எனக்கு நான் உண்மையிலே வந்து அவருடைய பேச்சுகள் பெருசா வந்து நான் கேட்கிறேன் இல்லை. ஆனால் என்னத்தை வச்சு வந்து அவர் அதை சொல்றாருன்றதை என்ன விளங்க இல்லை.
இல்லை, தையிட்டி விகாரை விடயத்திலே ஒரு குறிப்பை அவர் சொல்லுகின்ற பொழுது, தான் தொடர்ந்தும் எங்களுக்கு இனவாதம் வேண்டாம், நாங்கள் இந்த விடயத்தை ஏதோ ஒரு விதத்திலே நாங்கள் முடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய சாரமாக இருந்தது. ஆனால் திரு கஜேந்திரகுமார் அண்ணன் அவர்களிடம் நான் இனவாதம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொன்னேன் என்று அவர் சொல்லுகிறார். காணொலி ஆதாரம் கூட இருக்கிறது. ஆனால் தையிட்டி விகாரை என்பது இனவாதத்தின் அடிப்படையில் தான் அங்கே போராட்டம் நடத்தப்படுகிறது என்பதை நீங்கள் கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய
இல்ல, நான் அதை கேள்விப்பட்டேன். அவர் வந்து அதுல வந்து சொல்ல பார்த்தா நான் பக்கத்துல உட்கார்ந்து இருக்க வந்து சொல்ல நினைக்கிறேன். அதுல வந்து சொல்ல பார்த்தார் வந்து தான் அந்த தையிட்டி விஷயத்துல வந்து நான் ஒரு இனவாதமாக நடந்து கொள்றேன்றதான் ஆரம்பத்துல நினைச்சேன். ஆனா இப்ப பார்க்க வந்து நான் சொல்றது வந்து சரி என்றும் மனது சொல்லுது என்ற ஒரு விஷயத்த வந்து பேசினவர் வந்து அதை எண்ணத்தை வச்சு வந்து சொன்னாருன்னு எனக்கு தெரியல வந்து. ஆனா தையட்டியில வந்து தான் என்னோட தான் நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிலப்பாட்டோட தான் இணங்கையில அதை இனவாதமாக வந்து தான் கருதினதாகவும், ஆனால் இப்ப அந்த நேரத்துல வந்து நடந்த நான் நினைக்கிறேன் திருகோணமலையில நடந்த அந்த விகாரை சம்பந்தமாக நடைபெற்ற அந்த குழப்பத்தை வச்சுக்கொண்டு அதுல வந்து அவர் அந்த குழப்பத்துல வந்து நாங்கள் எடுத்த நிலைப்பாடு ஓட தான் இருந்தது. அப்ப அதை சுட்டி காட்டி அதை தவறுன்னு சொல்றதுக்கு தையட்டியில வந்து நடக்கிறதும் அதே தான். அப்ப தையட்டியில வந்து இப்ப வந்து இவ சொல்றது சரி போல தெரியுது அந்த ஒரு நிலையைத்தான் சொல்ல வந்தவர் என்றதான் என்னுடைய கருத்து.
அதே நேரம்
ஆனா என்ன பொறுத்தவரையில அர்ச்சுனா வந்து இன்றைக்கு ஒரு கதை, நாளைக்கு இன்னொரு நேர்மாறாக இன்னொரு கதையை கதைப்பார். இப்ப அவர் சொல்ற விஷயங்களை வச்சுக்கொண்டு நான் என்ன பொறுத்தவரை வந்து நான் பதில் சொல்றதுக்கு நான் தயாரில்லை. உண்மை
அப்படி அப்படி தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் அப்படி தாண்டி போக முடியுமா என்ற கேள்வி இருக்கிறேன் என்றால் இரண்டு பாரதூரமான விடயங்களை செய்திருப்பதாக இன்று அவர் மேலே விமர்சனம் வைக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்ட கூட்டம் ஒன்றிலே இந்த தையிட்டி விகாரை, அதாவது மக்களுடைய காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த விகாரை தொடர்பாக ஜனாதிபதி பதில் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்த பொழுது திரு அர்ஜுனா ராமநாதன் இடையிலே குறுக்கிட்டு அந்த காணிகள் பறிகொடுத்த மக்களுக்கான மாற்று காணிகளை வழங்கினால் பிரச்சனை தீர்கிறது என்று சொல்லி ஜனாதிபதி ஒரு பதில் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றியதாக முன்னதாக விமர்சனம் எழுந்திருந்தது. இப்பொழுது அவருடைய சமூக வலைத்தளங்களிலே வரக்கூடிய பதிவுகள், தையிட்டி விகாராதிபதியை தாங்கள் சந்தித்திருக்கிறோம், அவர்களோடு 4 அந்த காணி உரித்துடைய மக்களையும் கொண்டு சென்றிருக்கின்றோம், அந்த காணிகளை விடுவிப்பதாக அவர் சொல்லியிருக்கின்றார், அதனால் பிரச்சனை தீர்ந்து விட்டது, இனி போராட்டம் தேவையில்லை என்கின்ற ரீதியிலே அவருடைய பதிவுகள் இருக்கின்றன. இன்று அவர் வெளியிட்டிருக்கிற ஒரு பதிவிலே கண்டியிலே போய் ஒரு மகாநாயக்க தேரரை சந்தித்திருக்கின்றார், இந்த தையிட்டி விவகாரம் தொடர்பாக தான் அவரிடம் பேசியிருப்பதாகவும் ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அப்ப இந்த விடயங்கள் வந்து காணி பறிப்புக்கு எதிராக, நில பறிப்புக்கு எதிராக மக்கள் போராடுகின்ற அந்த போராட்டங்களை எந்த பார்வைக்கு கொண்டு செல்லும் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. அதனால் தான் அந்த
அர்ச்சுனா வந்து தையிட்டி விஹாரத்துல வந்து நான் அனுரகுமார திசாநாயக்கக்கு வந்து அந்த பிரச்சனையை கிளப்பி அவரிடமிருந்து கேள்வி எழுப்பின இடத்துல இந்த விஷயத்துக்கு வந்து தீர்வு காணணும் என்ற சுட்டி காட்டின இடத்துல தான் அவர் வந்து இது இனவாதம் என்று சொல்லி தமிழ் மக்கள் வந்து கட்டின விகாரையை வந்து ஆகட்ட சொல்லி ஒரு நாளும் கேட்க போறது இல்லை, நீங்க மாட்டுக்காணியை கொடுத்தால் காணும் அந்த கருத்தை சொன்னார். அந்த இடத்துல வந்து அனுரகுமார திசாநாயக்க ஒரு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருந்து அவரை தப்ப வச்ச காரணமாக வந்து அர்ச்சுனா ராமநாதனுக்கு அதுக்கு பிறகு வந்து மக்கள் மட்டத்தில் கணிசமான விமர்சனமும் அவருடைய வீழ்ச்சியும் வந்து ஆரம்பிச்சது. அதான் உண்மை. அதுல இருந்து அவர் மீள முடியாத அளவுக்கு வந்து அவர் விழுந்துட்டார். இன்றைக்கு வந்து അതിന്റെ ஒரு காரணமாக வந்து அவர் தமிழ் தேசிய அரசியலே வந்து இனி தொடர்ந்து கொண்டு போயிடாத அளவுக்கு வந்து என்னடா அவரை தொடர்ந்து ஏமாற்ற முடியாத அளவுக்கு வந்து அவர் தொடர்பாக வந்து ஒரு தெரிவு வந்து மக்கள் மட்டத்துல வந்துரு. என்ன பொறுத்தவரை நான் இதை ஒரு என்ன சொல்றோம் போட்டி அரசியல் என்று பார்த்தாலும் கூட என்ன பொறுத்தவரையில வந்து அன்றைக்கு இருந்த அர்ச்சுனா ராமநாதனுக்கும் இன்றைக்கு வந்து விழுந்திருக்க அர்ச்சுனா ராமநாதனுக்கும் இடையில வந்து ஒரு பாரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. அன்றைக்கு தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து ஒரு பாரிய குழப்பம், இவர் எப்படி வந்தவர், இவர் எப்படி வெண்டதுன்றதுக்காக வந்து தமிழ் தேசியம் போலியான தமிழ் தேசியவாதம் வந்து தேர்தல் காலத்துல வந்து கதைச்சு பேசி தான் வந்து இந்த நிர்வாக ஊழல்களுக்கு வந்து நேர்மையாக பயணிப்போம் என்ற ஒரு தன்னை வந்து அடையாளப்படுத்தின ஒரு ஆளாகவும் வந்து அதுல இருந்து இன்றைக்கு முற்றுமுழுதாக வந்து அவர் அப்படி இல்லை, இவர் ஒரு நம்பகத்தன்மைக்குரிய ஒரு ஆள் இல்லை என்ற ஒரு நிலைமை வந்து மக்கள் மட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றதான் உண்மை. ஆகவே என்ன பொறுத்தவரையில வந்து இதுக்கு நான் வந்து பதில் சொல்லி கொண்டு இருக்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் இல்லை. அவர் நாமல் ராஜபக்சோட வந்து எப்படிப்பட்ட ஒரு வச்சிருக்கிறார், யார் யாரோட போறார், அதில் எல்லாம் வந்து இன்றைக்கு வெளிப்படையாக வந்து ஆக்களுக்கு தெரியும். அவர் எப்படி அம்பலப்பட்டு போயிருக்கிறார் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆகவே அவரை வச்சு கொண்டு வந்து நாங்கள் என்ன பொறுத்தவரை வந்து பதில் சொல்ல தேவையில்லை என்றுதான் எங்களுடைய கருத்து. தையிட்டி விவகாரத்துல வந்து அந்த மக்கள் தான் இறுதி முடிவை எடுப்பார். அர்ச்சுனா ராமநாதன் சொல்றதோ இல்லாட்டி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து கதைக்கிறதும் வந்து முக்கியம் இல்லை. சரி, எங்களை பொறுத்தவரையில வந்து பாதிக்கப்பட்ட மக்களோட கையில தான் இறுதி முடிவு இருக்கு.
சரியான நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் எங்களோட கதைச்சு பேசிதான் எல்லாம் செய்கிறார்கள் வந்து அவர்களுடைய நிலைப்பாடு வந்து அந்த காணி முழுமையாக வந்து விடுவிக்கப்படுவோம், கட்டப்பட்ட விகாரை அகற்றப்படுவோம்.
காணிகளை இழந்த மக்கள் முழுமையாகவோ பகுதியாகவோ தவறான வழியிலே வழிநடத்தப்படக்கூடாது என்பதுதான் இங்கே ஆதங்கமாக இருக்கிறது.
அதில் மாற்றுக்கிறது இல்லை, அதையும் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம், அதையும் நாங்கள் தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறோம். வந்து அந்த விஹாரை சட்டபூர்வமாக்குற ஒரு நிலைக்கு வந்து இன்றைக்கு அந்த காணி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காணியாளர்களுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதி அந்த விஹாரை இருக்க விடுவோம், நாங்கள் எங்கட காணியை எடுத்தா போதும் என்று நினைச்சு அவர்கள் ஏதோ ஒன்று நடந்து கொண்டால் இறுதியில வந்து அந்த விஹாரை சட்டபூர்வமாக்கப்பட்டதுக்கு பிறகு அதை சுட்டி வரை இருக்கக்கூடிய 20 ஏக்கர், குறைஞ்சது 20 ஏக்கராவது சட்டப்பூர்வமாக பறிக்கப்படும் என்ற விஷயத்தை நாங்கள் தெளிவாக வந்து அவர்களுக்கு விளங்கப்படுத்தியும் இருக்கிறோம். ஏனால் அந்த காணியை கோருகின்ற அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ், ஆல் சிலோன் புத்திஸ்ட் காங்கிரஸ், ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் புலனாய்வுக்கு பொறுப்பாளராக இருந்தவர் தான் இன்றைக்கு வந்து அதனுடைய தலைவராக இருக்கிறார். அப்ப எந்த அளவு தூரத்துக்கு வந்து இராணுவத்துடைய இராணுவ புலனாய்வினுடைய பின்புலத்தோடு வந்து இந்த பௌத்த மயமாக்க வேலை திட்டம் வந்து வடகிழக்கிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது வந்து நிரூபிக்கிறதுக்கு ஒரு மிக திறந்த ஒரு உதாரணம். அந்த தலைவர் தான் அந்த போலீசுடைய புலனாய்வு பிரிவினுடைய தலைவராக இருந்தவர் தான் இன்றைக்கு வந்து அகில இலங்கை பௌத்த காங்கிரசுடைய தலைவராக இருக்கிறார். அந்த அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் தான் 20 ஏக்கர், குறைஞ்சது 20 ஏக்கர் அந்த தையிட்டி விகாரை சுத்தி வரை இருக்கிற இப்போதைக்கு வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற 6 ஏக்கர் மட்டும் இல்லை, அதுக்கு மேலதிகமான ஒட்டுமொத்தமாக 20 ஏக்கராவது தங்களுக்கு அவசியம். அது உண்மையிலே அந்த விஹாரைக்கு ஆரம்ப காலத்துல இருந்த ஒரு விஹாரைக்குரிய காணி என்ற அடிப்படையில வந்து டிஎஸ்க்கு வந்து மன்னிக்கணும், ஜிஏக்கு வந்து கடிதம் எழுதியும் இருக்கிறார். ஆகவே இதுல அந்த விஹாரை கட்டப்பட்ட 20 பரப்புக்கு வந்து நாங்கள் ஒரு அங்கீகாரம் கொடுத்ததாக இருந்தால் அதை இருக்கப்படட்டும், நாங்கள் எங்கட காணியை பெறலாம் என்று ஒரு நினைப்பில வந்து நாங்கள் ஒரு புரிந்திருக்க போனோமா இருந்தால் அந்த இருக்கிற விஹாரை சட்டப்பூர்வமாக்கின உடனேயே மிச்சம் 20 ஏக்கரம் வந்து பறிப்போகும் என்றது உறுதி. இதுக்கு மேலாக வந்து அர்ச்சுனாவை நம்பி யாரும் வந்து அதுல தங்களுடைய காணி மட்டும் விடுவிச்சால் காணும் என்ற ஒரு முட்டாள்தனமான செயல்பாடு எடுத்தால் அதன் விளைவுகளையும் வந்து அது அவர்களுக்கு மட்டும் இருக்க போறது இல்லை, வந்து ஒட்டுமொத்தமாக வந்து அந்த பிரதேச மக்களை வந்து பாதிக்க போகுது. அந்த விளைவையும் வந்து அவர்கள் சந்திக்கத்தான் வேண்டி வரும். நாங்கள் எங்கட கடமையை செய்கிறோம், எங்கட கடமையை வந்து நாங்கள் நேர்மையாக வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதை செய்வோம். அதை மீறியும் வந்து யாரும் முடிவெடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் தான் அதுக்கு வந்து பொறுப்பு கூற வேணும். அது அர்ச்சுனா உட்பட.
இப்பொழுது முத்தையன் கட்டிலே இன்னும் ஒரு விகாரை கட்டுமானம் வரப்போவதாக ஒரு தகவல் ஊடகங்களிலே வந்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே இந்த தையிட்டி விவகாரத்திலே எதுவும் செய்யப்படவில்லை. அதாவது அந்த கட்டடத்திற்கான அத்திவாரம் போடப்பட்ட காலத்திலே வந்து காத்திரமான எதிர் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்கின்ற விமர்சனங்களும் ஆங்காங்கே ஓடித்திருக்கின்றன. இப்பொழுது இந்த தகவல் வந்திருக்கிறது. முத்தையன் கட்டிலே வந்து விகாரை கட்டுமானம் அடுத்த வருட ஆரம்பத்திலே தொடங்க இருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. இந்த விடயங்களை எவ்வாறு முன்னேற்பாடாக நாங்கள் தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா, அல்லது அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் ஏதாவது ஆலோசிக்கப்பட்டிருக்கிறதா?
இல்ல, எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் வந்து சட்ட நடவடிக்கைக்குள்ள வந்து நாங்கள் போறது இல்லை குவண்ணன். ஏனென்றால் இறுதியில வந்து சட்ட செயற்பாடுகள் அனைத்தும் வந்து கொழும்புல இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகும். அந்த இடத்துல வந்து சட்டவிரோதமானது வந்து சட்டபூர்வமாக்குற ஒரு வேலைத்தான் இறுதியில வந்து நடந்து முடியும். அவங்களுக்கு அதை நல்லா தெரியும். நாங்கள் அதுக்கு ஒரு இந்த தையட்டிக்கு வந்து சட்டபூர்வமாக்குற ஒரு வேலைக்குள்ள அர்ச்சனா போற மாதிரி வந்து நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க தொடங்கினால் வந்து அங்கதான் போய் முடியும். இப்ப எங்களுக்கு அதை விளங்கி கொண்டுதான் நாங்கள் அந்த பாதையை வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கிற இல்லை. இது ஒரு அரசியல் பிரச்சனை.
இல்லை, அப்படி இல்லை. எந்த அடிப்படையிலே அன்றைய வலிவடக்கு தவிசாளர் திரு சுகிர்தன் அவர்கள் திரு சுமந்திரன் அவர்களை வைத்து வழக்கு போட்டு தையிட்டி கட்டுமானத்தை நிறுத்துவோம் என்று அப்ப எந்த அடிப்படையிலே அவர் ஊடகவியலாளரிடம் தெரிவித்தார்? காணொலி ஆதாரம் இருக்கு.
அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். அது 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 நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். அதுதான் சொல்றோம். இதுல உண்மையிலே வந்து இந்த எதிர்ப்பு நடவடிக்கையை வந்து நிப்பாட்டினது தமிழரசு கட்சி. சரிதானே? அதுவும் இன்றைக்கு வந்து வலிகாமம் வடக்குக்கு தவிசாளராக இருக்கிற சுகிர்தன் தான் அதுக்கு பிரதான காரணம். அவர் இந்த அப்பட்டமான பொய்யை சொல்லி எதிர்ப்பு நடவடிக்கையில வந்து ஈடுபடுத்துறதை வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நிப்பாட்டி வச்சதை வந்து சுகிர்தன். சரி, அப்ப அந்த பொறுப்பை எடுத்து போட்டு அந்த வழக்குகளை வந்து சுமந்திரனை கொண்டு வந்து வழக்கு தாக்கல் செய்யாமல் இருந்ததாலதான் அந்த 2 வருஷத்துக்குள்ள வந்து ரகசியமா வந்து அந்த விஷயம் வந்து கட்டப்பட்டது. அப்படிங்க சொல்றேன். அப்ப சுகிர்தன் தான் உண்மையில பிரதான காரணம். சுகிர்தனும் சுமந்திரனும் தான் இன்றைக்கு தையிட்டி விஹாரை வந்து எதிர்ப்பை நிப்பாட்டி அதை ஏதோ ஒரு வகையில மட்டுப்படுத்தி வந்து அதை கட்டுற வரைக்கும் வந்து விட்டதே வந்து இவர்கள் தான். அதை மீறி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெரிய வர வந்து இல்ல கட்டுமானம் பேர் என்னடா அவர்களுக்கு நம்பிக்கை உடுப்பட்டது வந்து வழக்கு போட்டு நிப்பாட்டப்பட்டிருந்தது. அது ஒரு ஹை செக்யூரிட்டி ஜோன். அப்ப அதுக்கு பிறகு வந்து கோபுரம் கொஞ்சம் எழும்பினதாக வந்து அவர்களுக்கு தகவல் போற இடத்துல தான் எங்களோட வந்து தொடர்பு கொண்டு வந்து இந்த நாங்கள் வந்து ஒரு போராட்டத்துல வந்து ஈடுபட வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோம். ஆனால் இந்த அடிக்கல் வந்து இந்த விஹாரை கட்டுறதுக்கு வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு ஒரு கிழமைக்குள்ளேயே நாங்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில வந்து அதை நிப்பாட்ட வேணும் என்று உத்தியோகபூர்வமாக வந்து ஏகமனதான தீர்மானத்தை எடுக்க வச்சதே வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கஜேந்திரன் அவர்கள் வந்து பிராந்திய வலிகாமம் வடக்கு பிரதேச சபை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்த விஷயத்தை கிளப்பி அது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வர வந்து இந்த தலைமையில தான் அது எதிர்க்கப்பட்டது. சரிதானே? அது ஏகமெனதான் டக்ளஸ் தேவானந்த அங்கஜன் ராமநாதன் உட்பட வந்து இறுதியில வந்து அதுல அது சட்டவிரோதமாக கட்டப்படுறதுன்றதை நிரூபிக்கப்பட்ட இடத்துல ராணுவ தளபதி அந்த கூட்டத்துல கலந்து கொண்டே கொண்டு இருக்கவே வந்து அதை உடனடியாக நிப்பாட்டப்பட வேணும் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டு. சரி, அதை மீறியும் இந்த கட்டுமான வேலையில் எல்லாம் நடந்தது வந்து சுகிர்தனுடைய பிரதான காரணமாக. ஏனென்றால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த மக்களை அமைதியாக்கி அந்த சட்ட நடவடிக்கை எடுக்காமல் தடுத்து வச்சதை வந்து உண்மையிலே வந்து சுகிர்தனும் சுமந்திரன். ஆகவே அந்த முழு பொறுப்பையும் வந்து அவர்கள் தான் எடுக்கணும். எங்களுக்கும் இந்த சட்ட விஷயங்களுக்கும் தொடர்பு இல்லை. எங்களை பொறுத்தவரை வந்து இது ஒரு அரசியல் பிரச்சனை. சரியான, இது தெளிவாக வந்து ஒரு அரசியல் பிரச்சனை. நாங்கள் அதை அரசியல் மூலமாக வந்து ஒரு முடிவு எடுக்க பண்ண வேண்டியது வந்து தான் உங்களுடைய கருத்து. நாங்கள் அதுதான் எங்கள் அரசியல்வாதிகளுடைய கருத்து. அரசியல்வாதிகள் வந்து போய் நீதிமன்றத்தில் இருக்க தேவையில்லை, அது சட்டத்தரணிகளுடைய வேலை. அதற்கு நாங்கள் தான் செய்யணும் முடியல, அது சட்டத்தரணிகள் செய்யலாம். அப்படி செய்யறது என்றால் எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் அரசியல் அணியில வந்து இருக்கிற ஒரு தரப்புன்ற வகையில வந்து அரசியல் ரீதியா நாங்கள் இதை தடுக்கிறதுக்குரிய பணியைத்தான் நாங்கள் செய்யணும். அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். அது எங்க நடந்தாலும் வந்து நாங்கள் செய்வோம்.
நிச்சயமாக. ஆக இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டதற்கு அன்றைய வலிவடக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் திரு சுகிர்தன், அதே போல் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களுடைய மக்களை திசை திருப்பிய விடயமும் ஒரு முழுமையான காரணமாக இருந்திருக்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் இந்த உங்களுடைய பதிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
அதுல மாற்று கருத்து இல்லை, அதுல மாற்று கருத்து இல்லை.
நல்லது.
அதுல மாற்று கருத்து இல்லை. இதே சுமந்திரனுக்கு போய் வந்து அந்த வழக்கை திரும்ப வந்து செய்ய சொல்லி சொன்னால் இங்க போய் முடியும்.